கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. இன்றைய ஞாயிறு திருவழிபாடு நமக்கு அன்பை பற்றி போதிக்கிறது. நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும், நேசிக்க வேண்டும், ஒருவர் மற்றவரின் மீது இரக்கம் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இறைவன் நம்மை அன்பு செய்கிறார், இறைவன் நம்மீது இரக்கம் கொள்கிறார். எனவே நாமும் ஒருவர் மற்றவரை நேசிக்கவும் அன்பு செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்கிற உணர்வினை எடுத்து சொல்லுகிறது. ஆனால் அன்பு என்கிற பெயரில் இன்றைக்கு எவ்வளவு ஏமாற்றங்கள், பித்தலாட்டங்கள் நடக்கிறது. அன்பினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு எப்படியெல்லாம் இன்றைக்கு தவறாக பலர் நடந்து கொள்ளுகிறார்கள். அன்பு என்கிற பெயரிலே எவ்வளவு அநியாயங்கள், அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு என்பது கடவுள் தன்மை கொண்ட பண்பு. அது கடவுளுடைய நற்குண பண்பு. அந்த அன்பை உண்மையிலேயே நாம் செலுத்துகிற போது நம்மிடத்தில் வறுமையோ ஏழ்மையோ ஏற்றத்தாழ்வுகளோ பிரிவினை பேதங்களோ எதுவும் இல்லாமல் நாம் ஒருவர் மற்றவரோடு மகிழ்ச்சியோடு, ஒற்றுமையோடு, சமாதானத்தோடு வாழ முடியும். இந்த அன்பை பற்றி சொல்லுகிறது இன்றைய நாளினுடைய இறை செய்தி. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்று ஆண்டவர் இயேசு இந்த நாளில் தெளிவாக நமத்தில் எடுத்து கூறுகிறார். இந்த இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை அன்பு செய்வோம். இறைவனை அன்பு செய்வது போல நம் உடன் வாழும் பிற சகோதர சகோதரிகளையும் நேசித்து வாழ வரம் வேண்டி செபிப்போம். ஆமென்.